நிலம் வாங்கும்போது அந்த பட்டாவானது கிராம நத்தம் பட்டாவாக இருந்தது அப்படின்னா நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த பட்டாவானது எந்த வகையான பட்டா அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து தோர தூய பட்டாவாக இருக்குது அப்படின்னா அது வந்து இறுதிப்படுத்தப்பட்ட பட்டா அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் தோராய பட்டாவாக இருந்தது அப்படின்னா அது வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படின்னு அர்த்தம். எதிர்காலத்தில் இதோட அளவுகளில் மாற்றம் வர வாய்ப்பு உண்டு. அதே போல் தோராய பட்டாவாக இருந்தது அப்படின்னா அந்த பட்டாவை ஆட்சேபித்து நத்தம் அலுவலகத்தில் ஏதாவது ஆட்சேபனை மனு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நாம் பார்க்க வேண்டும்.